நீட்டு தேர்வு சம்பந்தமா அண்ணன் சீமான் கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்டதும் சீமான் கோவத்தோட சொன்ன பதில்களும் அவர் கேட்ட கேள்வியும் மக்கள் கவனத்தை ஈர்த்திருக்கு. நீட்டு தேர்வு எழுதுறதுக்காக வரக்கூடிய மாணவர்களை மூக்குத்திய கலட்டு, தாலியை கலட்டு, கொலுசை கலட்டு, உன்னுடைய உள்ளாடைய கலட்டு, முழுக்கை சட்டையை அறுத்து விடுறது, பட்டனை அறுத்து விடுறதுன்னு மாணவ மாணவிகளை மானபங்கம் படுத்தக்கூடிய வேலையில தான் தமிழக காவல்துறை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சீமான் வன்மையா அதை கண்டிச்சு பேசியிருக்கிறாரு. இந்த நீட்டு தேர்வு அதே நாளில் தான் இந்தியாவில் பிற மாநிலங்கள்லாம் நடக்குது. ஆனால் எந்த மாநிலத்திலையும் இந்த மாதிரியான தேர்வு எழுத போகிற மாணவ மாணவிகளை டார்ச்சர் பண்ணதா செய்திகள் வெளியாகலை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த அநியாயம் நடக்குன்னு சீமான் சொல்லியிருக்கிறாரு.
இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பட்டாவை எடுக்கிறான், பூணூலா இருக்கிறான், தலைமுடியை விரிச்சு விடுறான், முழுக்கை போட்ட சுடிதார்னா அரக்கையா வெட்டுறான், உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்துல கலட்டுறான்? என் பிள்ளையோட உள்ளாடையை கலட்ட நீ யார், எது கலட்டுற? அந்த தேர்வு நடத்துற ஆணையர் அந்த மேற்பார்வையில் கிடத்துற காவல்துறைக்கு என்ன வேலை? மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் இதை யோசிக்கணும். இதை நீட்டு வேணாங்கிறாரு, இப்படிலாம் பேசக்கூடாது. மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி? அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க, இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு. இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்து எழுதிட முடியும்னு நம்புதா அந்த சமூகம்? நம்புதா? ஏன் அங்க கண்காணிப்பு கருவி வை, சிசிடிவி கேமராவை வை. அப்ப மேற்பாளர் இருக்கான்ல, சூப்பர்வைசர் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? பார்த்து எழுதும் போது அப்படிக்க மாட்டாரா? இந்த தோடுக்குள்ளேயே மூக்குத்திக்குள்ளேயே நீ பிட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும்னு நம்ப சொல்றேன். ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு என்னை நம்ப சொல்றேன். இது சரியா பதிவு நடக்குங்கிற இந்த மூக்குத்திக்குள்ள பிட்டு கொண்டு போய் எழுதிருவான்னு என்னை நம்ப சொல்றேன்.
மிக முக்கிய பதவிகளாக இருக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது போன்றவர்களை தேர்வு செய்யறதுக்காக நடத்தப்படக்கூடிய யூபிஎஸ்சி தேர்வில் கூட இவ்வளோ கெடுபிடி இல்லை. ஆனால் இந்த நீட்டு தேர்வுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ தீவிரமான பரிசோதனைகளும் இவ்வளோ கெடுபிடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. வெறும் நீட்டு அப்படிங்கிற இந்த நுழைவுத் தேர்வு மூலமாக எப்படி ஒரு தரமான மருத்துவர்களை உருவாக்கிட முடியும்? பாடத்திட்டத்தில் மாற்றம் இல்லை, பாடம் நடத்துகிற ஆசிரியர்கள் பழைய ஆசிரியர்கள், அவங்க நீட் எழுதி வந்ததில்லை. அப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த தேர்வு மட்டுமே தரமான மருத்துவர்களை உருவாக்கிடும்? அதே சமயத்தில் இந்த நீட்டு தேர்வை ஏன் ப்ரோமெட்ரிக் அப்படிங்கிற அமெரிக்க நிறுவனம் இதை நடத்துறதுல இன்வால்வ் ஆகுது அப்படின்னு பல கேள்விகளை சீமான் எழுப்புறார். நீட்டு குறித்து சீமான் கிட்ட இருக்கக்கூடிய கோபமும் அவர் எழுப்புற நியாயமான கேள்விகளையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சி தலைவர்கள் எழுப்பாதது ஏன்? இந்த நீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சீமான் வெளிப்படுத்துற கோபம் அப்படிங்கிறது நீட்டு தேர்வு எழுத போய் பரிசோதனை அப்படிங்கிற பேர்ல அராஜகத்தை சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களோட கோபமாக தான் பார்க்கணும். தேர்வு எழுதுறதுக்காக தம் பிள்ளைகளை அனுப்பிட்டு காத்திருக்கக்கூடிய பெற்றோர்களோட மனக்குமுறலாக தான் சீமான் அவர்களோட கோபத்தை பார்க்கணும். அந்த கோபத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை ஒவ்வொரு பெற்றோர்களும் உணர்ந்திருக்கிறாங்க. இந்த நீட்டு தேர்வை பிஜேபி கொண்டு வருது, மக்கள் இந்த தேர்வை எதிர்க்கிறாங்க, எல்லாரும் களத்துல இறங்கி போராடுறாங்க இந்த தேர்வுக்கு எதிராக. உடனே அந்த போராட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு திமுகவும் மக்களோட சேர்ந்துக்கிட்டு நான் நீட்டு தேர்வை ஒழிப்பேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த தேர்வை ரத்து செஞ்சிருவோம், அதுக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களோட வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்த திமுக அதனுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியே முடிய போகுது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீட்டு தேர்வை ரத்து செய்யறதுக்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல இந்த திமுக. போதாததுக்கு தன்னுடைய காவல்துறையை அனுப்பி தேர்வு எழுத போற மாணவர்களை இந்த அளவுக்கு அராஜகம் பண்ணி மானபங்கம் படுத்திக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. இப்படிப்பட்ட சூழல்ல உண்மையிலேயே நீட்டு தேர்வை ரத்து செய்யணும், சாமானிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் மருத்துவர் ஆகணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். இந்த பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவையும் புறந்தள்ளி, மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திமுகவையும் புறந்தள்ளி, இந்த ரெண்டு கட்சிகளையும் ஒழித்து வர தேர்தல்லையாவது ஒரு நல்ல அரசியல் மாற்றத்துக்காக மக்கள் வாக்கு செலுத்தணும். உளமாற நீட் தேர்வை சீமான் எதிர்க்கிறாரு. ஆனா அதிகாரம் இல்லாம அவரால் எதுவும் செய்ய முடியாது. அவருக்கு அதிகாரத்தை மக்கள் கொடுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏறத்தாழ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் நீட் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அதோடு அவர்களுடைய பெற்றோர்கள் தாய் தகப்பனை சேர்த்துக்கிட்டோம்னா அஞ்சு லட்சம் பேர் வருது. இந்த அஞ்சு லட்சம் வாக்குகளும் அண்ணன் சீமானை நோக்கி திரும்பும்போது, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா வரும்போது நிச்சயமா தமிழகத்துல ஒரு மாற்று அரசியலை படைக்க முடியும். நீட்டு மட்டுமல்ல, இன்னும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல அராஜகங்களை, அடக்குமுறைகளை, கொலை கொள்ளைகளை என எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.